ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா பூண்டோட நன்மைகளை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். ஆரோக்கியமான உடல் நலத்திற்கு நம்ம சரியான நேரத்திற்கு சத்தான உணவுகளை சாப்பிடணுங்க. நம்ம சாப்பிட்ற உணவு சுவைக்காக மட்டும் இல்லாமல் உங்களுடைய உடல் நலத்திற்கு வலு சேர்க்கக்கூடியதாக இருக்கணும். இப்போல்லாம் சுவைக்காகவும் மனதிற்காகவும் நிறைய பொருட்களை வந்து சேர்க்கும். அந்த சாப்பாடு வந்து நல்லா மனமும் இருக்கணும், அதே நேரத்தில் நல்லா டேஸ்ட்டும் இருக்கணும். நிறைய பொருட்களை சேர்க்கும். ஆனால் அதெல்லாம் நம்ம உடம்புக்கு ஆரோக்கியமானதா அப்படின்னு கேட்டோம்னா நமக்கு தெரியாது. அப்போதைக்கு சுவையாக இருந்தால் போதும் அப்படின்னு மட்டுமே நினைக்கிறோம். நம்ம சமைக்கக்கூடிய உணவுகளில் சுவைக்காகவும் நல்லா வாசனைக்காகவும் அதே நேரத்தில் நம்ம உடம்புக்கு ஆரோக்கியம் தரக்கூடியதாக இருக்கக்கூடியதான் இந்த பூண்டுங்க. இந்த பூண்டு பார்த்திங்கன்னா எல்லார் வீட்லேயும் கண்டிப்பாக இருக்கும். இந்த காலத்திலிருந்து அந்த காலத்தில் இருந்து இப்போ வரைக்கும் பூண்டு வந்து மருத்துவ குணம் கொண்டதாகவே வந்து இருக்குதுங்க. இதில் பார்த்தீங்க அப்படின்னா சொல்ல முடியாத அளவுக்கு மருத்துவ குணங்கள் கொட்டி கிடக்குது. அது என்ன அப்படின்னு தான் வந்து நம்ம இந்த வீடியோவில் வந்து நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோங்க. பூண்டில் பார்த்தீங்கன்னா இயற்கையாகவே நிறைய மருத்துவ குணங்கள் கொண்டதுங்க. இரும்பு சத்து, கால்சியம், பொட்டாசியம், சோடியம், மெக்னீசியம், நார்ச்சத்து, vitamin B6, vitamin A, vitamin C, இந்த மாதிரி ஊட்டச்சத்துக்கள் நிறையா கொட்டி கிடக்குது இதில். இது நம்ம உடல் ஆரோக்கியத்தை வந்து மேம்படுத்தும். இந்த பூண்டில் அல்லிசின் அப்படின்ற வேதிப்பொருள் இருக்குது. இந்த பூண்டு நமக்கு என்னென்ன நோய்களை சரிப்படுத்தும் அப்படின்னு வந்து நம்ம பார்ப்போம். நம்ம உடம்பு எப்போதுமே ஆரோக்கியமாக இருக்கணும் அப்படின்னா நீங்கள் டெய்லியும் வந்து பூண்டு பற்களை வந்து சாப்பிடணுங்க. 3 இல்லைன்னா 4 பூண்டு பற்களை டெய்லியும் காலையில் சாப்பிட்றது ரொம்பவே நல்லதுங்க. பூண்டில் அதிக அளவு நார்ச்சத்து இருக்குது. இது உங்கள் உடம்புல மெட்டபாலிசத்தை வந்து அதிகரிக்க வைக்கும். அதனால் உடம்புல சேர்ந்துள்ள கெட்ட கொலஸ்ட்ரால் மற்றும் கெட்ட நீர்ச்சத்து எல்லாத்தையுமே வெளியேற்றி விடுங்க. அதிக உடல் எடை உள்ளவங்க டெய்லியும் வந்து காலையில் 3 இல்லைன்னா 4 பூண்டு பற்களை சாப்பிட்டாங்க அப்படின்னா சாப்பிட்டுட்டு சுடுதண்ணி குடித்தாலே போதும், ஆட்டோமேட்டிக்காக உடல் எடை வந்து குறைஞ்சிருங்க. வியர்வை வழியாகவோ சிறுநீர் வழியாகவோ மலம் வழியாகவோ கெட்ட கொழுப்பு கரைச்சி வெளியேறிடுங்க. பூண்டில் எலும்புகளுக்கு வலு சேர்க்கக்கூடிய கால்சியம் சத்து நிறைஞ்சு காணப்படுது. இது எலும்பு தேய்மானத்தை தடுத்து எலும்புகளை நல்லா உறுதிப்படுத்துங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மன அழுத்தம் உள்ளவங்க டெய்லி வந்து பூண்டு சாப்பிடும்போது அது அவங்களுக்கு நரம்புகள் வந்து நல்லா வலு சேர்க்கக்கூடியதாக வந்து மாற்றுது. அதே மாதிரி மனதுக்கு வந்து அமைதி கொடுக்கக்கூடியது. பெரும்பாலும் நிறைய பேருக்கு இருக்கக்கூடிய நோய் என்ன அப்படின்னா நீரிழிவு நோய், இதய நோய், இரத்த அழுத்தம். இந்த இரத்த அழுத்தம் இருக்கக்கூடியவங்க இந்த பூண்டை சாப்பிடும்போது அதில் இருக்கக்கூடிய மூலக்கூறுகள் இயற்கையாகவே இரத்த அழுத்தத்தை வந்து கட்டுப்படுத்தும். இரத்த அழுத்தம் இருக்கிறவங்களுக்கு இதயம் சார்ந்த பிரச்சனைகளுமே இருக்குங்க. இரத்த குழாய்களில் அடைப்பு, ஆஞ்சியோஸ், அப்புறம் வந்து bypass surgery, open heart surgery, இந்த மாதிரி பிரச்சனைகளிலிருந்து விடுபடுறதுக்கு டெய்லியும் இந்த பூண்டை சாப்பிட்றது ரொம்பவே நல்லதுங்க.
இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்துறதுக்கு இதயத்திற்கு போகிற அந்த வால்வுகளை, ரத்த வால்வுகளில் படிஞ்சிருக்கக்கூடிய நச்சு கிருமிகளையும் கொழுப்புகளையும் வெளியேற்றி இதயத்தை எப்போதுமே ஆரோக்கியமாக வச்சுக்கிடுங்க. பூண்டில் இருக்கக்கூடிய அல்லிசின்ற வேதிப்பொருள் கணையத்தோட செயல்பாட்டை அதிகரிக்க வைக்கும். கணைய செயல்பாடு நன்றாக இருக்கும்போது இன்சுலின் சுரப்பை வந்து அதிகப்படுத்தும். ஸோ நீரிழிவு நோய் உள்ளவங்க டெய்லியும் காலையில் 3 பூண்டு பற்கள் சாப்பிடும்போது ரத்தத்தில் உள்ள சர்க்கரையோட அளவு கட்டுப்படுங்க. நிறைய மருந்து மாத்திரைகள் இந்த நீரிழிவு நோய்க்கு சாப்பிடுவதற்கு பதிலாக நீங்கள் இந்த பூண்டு பற்கள் 3 மட்டுமே சாப்பிட்டீங்க அப்படின்னா ரத்தத்தில் சர்க்கரையோட அளவு வந்து கண்ட்ரோலாக இருக்குங்க. அதே மாதிரி சரும வியாதிகளையும் போக்கக்கூடியது இந்த பூண்டு. முகத்தில் பரு, கரும்புள்ளி, படர்தாமரை இந்த மாதிரி பிரச்சனை உள்ளவங்க பூண்டை அரைச்சி அது மேலே பேஸ்ட் மாதிரி போடணுங்க. இதில் உள்ள ஆன்டி ஃபங்கல் ப்ராப்பர்ட்டி சீக்கிரமாக அதை வந்து சரியாக்கி விட்டுரும். இந்த பூண்டில் பார்த்தீங்க அப்படின்னா விட்டமின் சி சத்து அதிகமாக இருக்குது. இது நோய் எதிர்ப்பு மண்டலத்தை வலுப்படுத்தும். நோய் எதிர்ப்பு சக்தி குறைவாக இருக்கிறவங்களுக்கு சளி, இருமல், காய்ச்சல் வந்துடும். இந்த மாதிரி இருக்குதுன்னா நீங்கள் டெய்லியும் பூண்டு சாப்பிட்டு வந்தீங்க அப்படின்னா நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரித்து எந்த நோயுமே நம்ம எளிதில் வந்து அண்டாதுங்க. மூச்சு குழாய்களில் அலர்ஜி இருந்துச்சு அப்படின்னா அடிக்கடி தும்மல், மூக்கடைப்பு, மூச்சு திணறல், மூக்கில் நீர் வடிகிறது, இந்த மாதிரி பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்கும். இந்த மாதிரி பிரச்சனை உள்ளவங்களும் பூண்டை சாப்பிட்டு வந்தீங்க அப்படின்னா சீக்கிரமாக குணமாயிருங்க. பூண்டில் நார்ச்சத்து அதிகமாக இருக்குது. இது செரிமான மண்டலத்தை சிறப்பாக செயல்பட வைக்குங்க. பசியின்மை பிரச்சனை, வயிறு மந்தமாக இருக்குது, வயிறு உப்புசம், அந்த மாதிரி பிரச்சனையை போக்கக்கூடியது இந்த பூண்டுங்க. இந்த பூண்டு உணவாக மட்டும் இல்லாமல் மருந்தாகவும் செயல்படக்கூடியது. இது கேன்சர் செல்களை அழிக்கக்கூடிய வல்லமை கொண்டது. குறிப்பாக பார்த்தீங்க அப்படின்னா மார்பக புற்றுநோய், சிறுகுடல் புற்றுநோய், பெருங்குடல் புற்றுநோய், வாய் புற்றுநோய், இந்த மாதிரி எல்லா புற்றுநோய் செல்களையும் அழிக்கக்கூடிய வல்லமை இந்த பூண்டுக்கு இருக்குது. புற்றுநோய் செல்கள் வளர்வதை தடுக்கும். அதே மாதிரி பூண்டில் உள்ள குணங்கள் ஆண் மலட்டுத்தன்மை போக்கக்கூடியது. நரம்பு தளர்ச்சி போக்கி தாம்பத்திய ஆர்வத்தை தூண்டி பாலியல் உணர்வுகளை அதிகப்படுத்தும். தாது விருத்தியை வந்து உண்டு பண்ணக்கூடியது இந்த பூண்டு. இந்த பூண்டை டெய்லியும் 3 இல்லைன்னா 4 அப்படியே வாயில போட்டு மெல்லலாங்க. அதில் உள்ள ஊட்டச்சத்துக்கள் முழுவதுமாக உங்களுக்கு கிடச்சிடும். பூண்டோட அந்த ஸ்மெல் பிடிக்காதவங்க அதை வேக வச்சோ இல்லைன்னா சுட்டோ சாப்பிட்லாங்க. டெய்லியும் பூண்டு சாப்பிட்டீங்க அப்படின்னா நம்ம உடம்பு வந்து எப்போதுமே ஆரோக்கியமாக சுறுசுறுப்பாக இருக்கும். பூண்டை வந்து சாதாரணமாக நினைக்காதீங்க. பூண்டில் அவ்வளோ மருத்துவ நன்மைகளும் மருத்துவ ஊட்டச்சத்துக்களும் நிறையவே இருக்குது. ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் சிம்பலையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.